புறாவுக்கு சாப்பாடு போட்டேன், சைக்கிள் ஓட்டினேன், இந்த பொம்மைக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுத்தேன்லாம் சொல்லும்போது, இதெல்லாம் பண்ணீங்க சார், பைசா எவ்வளவு வாங்கினீங்க அப்படிங்கும்பொழுது பதில் சொல்ல முடியல இவங்களால. ஓப்பனா சொல்லணும்னா பல கம்பெனிகள் வரல. எப்பவுமே இந்த திராவிட கட்சிகள் இது பாத்தீங்கன்னா ஸ்டைல், அந்த ஸ்டைல் பாத்தீங்கன்னாக்க கேள்வி கேட்ட உடனே அவங்கள விட்டு 10 பேரை விட்டு திட்ட விடுறது. சைட்ல இருக்கவங்க எல்லாம் திட்டுவாங்க, இவங்க நல்லவங்க மாதிரி அமைதியா இருப்பாங்க. அண்ணாமலை அவர்கள், நயினார் அவர்கள், பாஜக சார்பிலும் edappadi அவர்கள் சார்பிலும் எல்லாருமே கேட்கிற கேள்விதான், நீங்க வந்து 11 லட்சம் கோடின்றீங்களா, அது எப்போ? 5 ஆண்டுகளுக்கு பிறகு. இப்ப எவ்வளவு வந்திருக்கு? நாங்க இப்பவே 11 லட்சம் கோடி தான் சொல்லுவோம்னா எல்லாத்துலயும் ஸ்டிக்கரு. ஏற்கனவே இங்க இருக்கிற கம்பெனி போய் ஜெர்மன்ல பாக்குறது, இங்க கேரளால இருக்கிற லூலுக்காரரை போய் நீங்க துபாயில தான் பாப்பேன் சார், நீங்க கிளம்பி அங்க போங்க, நான் அங்க வந்து உங்களை மீட் பண்றேங்கிறது, இதெல்லாம் இவங்க பண்ற ஸ்டிக்கரு. ஓபிஎஸ் அவர்களாக இருந்தாலும் தினகரன் அவர்களும் அவர்கள் பாஜகவின் உள் ஒதுக்கீட்டில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது சம்பந்தமா அவர்கிட்ட பேசியிருப்பாங்க. கண்டிப்பா அது வந்து
இப்ப மத்திய அரசு அறிவித்த அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புன்றது இன்னைக்கு இருந்து அமலுக்கு வந்திருக்கு. மக்களிடத்துல எப்படி இருக்கு சார்? ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கா? இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கா சார்?
கண்டிப்பா சார் பெரிய அளவுல மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. ஏன்னா மக்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் கொண்டு வந்தது யாருன்னு தெரியும், எப்ப எவ்வளவு போட்டாங்கிறது தெரியும், எந்த பொருளுக்கு எந்தெந்த இடத்துல கடைக்காரங்க அந்த ஜிஎஸ்டியோட அதிகமா வாங்கினாங்கிறது தெரியும். ஏன்னா பல இடங்கள்ல புகார், பல ஆயிரக்கணக்கான புகார் வந்திருக்குன்னா மக்கள்கிட்ட அது ரீச் ஆயிருக்கு, மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதுக்கு 18 தான் போடணும், அந்த ஹோட்டல்கள்ல இவ்வளவுதான் வாங்கணும், இதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா பல லட்சம் புகார் பெண்டிங். இப்போ குறைச்சதுக்கு மக்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்க உடனடியாக அவங்கவுங்க கணக்கு போடுறாங்க, இந்த மாசம் பட்ஜெட்ல இவ்வளவு குறையும், இவ்வளவு பேங்க்குக்கு போகலாம், இவ்வளவு வரும்ன்ற அளவுல இன்னைக்கு பல இடங்கள்ல பேசுறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண வரி குறைப்பு இல்லை, கிட்டத்தட்ட 28% இருந்து 18, 12ல இருந்து 5 ஒரு நல்ல ஒரு விகிதம் குறைச்சிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து இன்னும் எப்போதும் பண்டிகை நேரம், அடுத்தடுத்து வரக்கூடிய சூழல், இந்த ஒரு 4-5 மாதங்கள் வந்து நமக்கு பண்டிகை நேரம். ஸோ மக்களுக்கு வந்து பெரிய அளவுல இது பயன் கொடுக்கும் அப்படிங்கிற விதத்துல நல்ல ரீச் ஆயிருக்கு. பாசிட்டிவா எல்லாருமே இப்ப கணக்கு போட்டு பாக்குறாங்க எவ்வளோ என்ன அப்படிங்கிற மாதிரி. நிஜமாவே அது நல்ல விஷயம் சார்.
சார், இப்போ ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை பார்த்தீங்கன்னா பகுதி 2 பகுதி 3 வந்துட்டு தொடங்கலாம். அது வந்துட்டு பாகிஸ்தானோட நடவடிக்கையை பொறுத்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஆபரேஷன் சிந்தூர் இன்னமும் வந்துட்டு கண்டினியூஸா இருக்கு அப்படின்னு சொல்ல காரணம் என்ன சார்? பாகிஸ்தான் அமைதியா தானே இருக்காங்க.
இல்ல சார், அது வந்து ஒரு பேர் தான். அந்த அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கும் போது அந்த சிந்தூர் ஏன் வச்சாங்க?
ம்.
நம்ம ஊர்ல வந்து பலரை கொலை செய்யும் போது பலருடைய செந்தூரம் அழிக்கப்பட்டது, கணவனை இழந்தார்கள்.
ம்.
அந்த விதத்துல வந்து இங்க எத்தனை பேரை கொல்றீங்களோ, ஆண்கள் இறக்கும் போது பெண்கள் அந்த குடும்பத்துல ஆண்கள் இறக்கும் பொழுது அவர்களுடைய செந்தூரம் அழிகிறது, அதனால அந்த பேர் வச்சாங்க.
ம்.
நீங்க எப்ப தாக்குதல் நடத்தினாலும் யாரோ ஒரு 10 பேர் இறக்குறாங்க, 5 பேர் இறக்குறாங்கன்னா அதுல ஒரு பாதிப்பு இருக்கு இல்லையா? அந்த செந்தூரத்துக்கு ஒரு இது வருது இல்லையா, நிலைமை சரியில்லாத ஒரு பிரச்சனை. ஏன்னா இப்போ நீங்க ஒரு திடீர்னு இப்போ இது வரைக்கும் அமைதியா இருக்கு, ஒரு 2 மாசம் கழிச்சு உள்ள வந்து திடீர்னு ஒரு 10 பேரை தாக்குறாங்க, ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அதிலும் பாதிக்கப்படுபவர்கள் அவர்களுடைய மனைவிகள் இருப்பார்கள், எல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த சிந்தூருங்கிறது ஒரு காமன் நேம். எப்ப நடந்தாலும் தாக்குதல் நடத்தி இங்கே உயிர் பலி நடக்கும் பொழுது சிந்தூர் என்பது ஒரு நேம். சரி, இப்ப அவர் சொல்றதை எப்படி சொல்றாரு? மீண்டும் வந்தால். இதுவே ஏன்னு சொன்னீங்கன்னா தெளிவா சொல்றாரு, நம்ம முதல்ல அடிக்கல, அவங்க வந்து உள்ளுக்குள்ள இங்க சில உயிர்களை அவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்ததுக்கு பின்னாடி நம்ம வந்து பதிலடி கொடுத்தோம், not a conventional வார். ஓகேங்களா? இது வந்து பதிலடி தான். அப்போ அவர் என்ன சொல்றாரு, திரும்பி நீ வந்தா நான் ஒன்னும் அடிப்பேன், அவ்வளவுதான். நீ வராம இருக்க வரைக்கும் நான் ஒன்னும் அடிக்கல, பேசாம இருந்துக்கோ. வந்தேன்னா நீ பேசாம இருந்தா நான் பேசாம, அதாவது என்னுடைய நான் எந்த ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிராளி தீர்மானிக்கிறான். அதான் அவர் சொல்றாரு, நீ பேசாம இருக்க வரைக்கும் நான் இருப்பேன். ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர் அடுத்தடுத்து 1 2, ஏன்னா இப்ப நம்ம அதுவா சொல்லுவோம் இல்லையா, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா tamilnadu ல திராவிட மாடலுக்கு என்ன சொல்றாங்க, 2.0, 1.0, 3.1ன்றாங்க. 2.1 ஏன் அந்த பேர் வைக்கிறாங்க? அது ஒரு மாடல், அதுக்கு ஒரு அடுத்தடுத்த கட்டங்கள் அப்படின்னு. ஸோ அதனால கண்டிப்பாக அது வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நீங்க வந்தால் திரும்ப நாங்கள் பதில் தாக்குதல் நடத்துவோம், தாக்குதல் தான், போர் இல்லை. அது பேரை வந்து கண்டினியூ ஆகும் சார்.
இப்போ இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை சந்திச்சுட்டு இருக்காரு. என்ன சந்திப்பா இருக்கும் சார்? நான் முன்னாடி சொல்லியிருந்தார், நான் வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கு மீண்டும் அவர் அழைச்சிட்டு வரதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபடுவேன், நேரடியாக சந்திப்பேன் அப்படின்னாரு. அந்த சந்திப்பா இருக்குமா இல்ல வேற எதுவும் சந்திப்பா இருக்கலாமா சார் இது?
இல்ல, கண்டிப்பா கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை இருக்கும் சார். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் இவருக்கும் வந்து தொழில் ரீதியான பழக்கம்லாம் கிடையாது. இன்னொன்னு, இந்த அரசியல் தாண்டி நாங்கள் 40 ஆண்டுகால நண்பர்கள், அந்த மாதிரி பழக்கமும் அவருக்கு கிடையாது. அவருக்கு தலைவரா இருந்தாரு, இவர் கூட்டணியில இருந்தாரு. சோ அந்த ஒரு பழக்கம் அவ்வளவுதான். இவர் அதையும் தாண்டி, ஏன்னா பெரிய அளவுல பணம் பொருளாதார ரீதியாக எல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் இவர்களோடு பேசுறதுக்கு வாய்ப்பு சுத்தமாக இல்லை. இவர் போர்க்கிறது கூட்டணி விஷயம். ஏன்னா ஆல்ரெடி அதிமுக அந்த கூட்டணியில இருக்க அந்த பேச்சுவார்த்தை நடக்கும் போது நிறைய செய்திகள் எப்படி பார்த்தோம், இவங்களை கட்சியில சேர்க்கறதுக்காக பேசினாங்க, அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னாங்க. ஆனால் மறுபடியும் சொல்றோம், இவங்களை கூட்டணியில சேர்க்கறதுக்கு தான் பாஜக விருப்பப்படுது. பாஜக உட்கட்சி விவகாரத்துல தலையிடல. ஒரு உதாரணம், அதிமுக 150 சீட்டுகள் எடுத்துது, மீதியை கூட்டணி கட்சி கொடுக்குது. இப்போ பாஜக தன்னுடைய உள் ஒதுக்கீடாக ஓபிஎஸ்க்கும் தினகரன் அவர்களுக்கும் உள் ஒதுக்கீடா கொடுக்குறாங்கன்னு வச்சு அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அண்ணாமலை அவர்கள் எப்போ மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை அவர்கள் இவர்கள் கூட்டணியில் இருந்த போது 24 போது தலைவராக இருந்து ஒற்றுமைப்படுத்தி கொண்டு போனவர். சோ அவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்கலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணோம் வந்துட்டு. ஏன்னா போன வாரம் வந்து ஒரு ரொம்ப கோவத்தோட ஆவேசத்தோட பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. மேபி இப்போ கூலா இருக்கலாம் சார், இது இப்ப சரி பண்றது எப்படி? ஏன்னா இப்ப தலைவர் திட்டியாச்சு, நயினார் நாகேந்திரன் அவர்களை திட்டிலாம் சொல்லிட்டாரு. இப்ப திரும்பி அவர்கிட்டயே போய் நான் உங்களை பார்க்க வரேன்னு கேட்க முடியாது. அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், ஏது எப்படி பண்ணலாம்? ஏன்னா இன்னைக்கு செய்திகள் வருவது எப்படின்னா, ஓபிஎஸ் கூட நாங்க கூட்டணி சேர்க்கிறோம், தினகரனை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதா செய்திகள் கொடுக்குறாங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்களாக இருந்தாலும் தினகரன் அவர்களும் அவர்கள் பாஜகவின் உள் ஒதுக்கீட்டில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது சம்பந்தமா அவர்கிட்ட பேசியிருப்பாங்க. கண்டிப்பா அது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஏன்னா அவர் இழக்க விரும்ப மாட்டாங்க. ஒத்தாளா நின்று ஆர்கே நகர்ல அவரு வாக்குகள் வாங்கி நிரூபிச்சார். அதற்கு பிறகு ஒண்ணும் இல்லை இருந்தாலும் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி கூட இன்னைக்கு விடுவதற்கு யாருக்கும் இது தயக்கம் இருக்கும். ஒரு 1000 ஓட்டு போனா கூட கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு இதுல ஊர்லாம் பார்த்துருக்கோம், 30 32 ஓட்டுல எல்லாம் ஜெயிக்கிறாங்க, 50 ஓட்டுல எல்லாம். ஸோ அதனால அது இல்லாம இருக்கும் அப்படிங்கிறதுனால
சரி, இது ஒரு பக்கம்னாலும் edappadi பழனிசாமி அவர்கள் நேற்று பாஜக தலைவர்கள்லாம் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல தலைவர்கள்லாம் சந்திச்சிருந்தாங்க. இந்த சந்திப்புல வந்துட்டு முக்கியமான தகவல் ஒண்ணு வெளில வந்ததா செய்திகள்லாம் வந்துச்சு. அதாவது ஓபிஎஸ் அவர்களை ஓகே சொன்னதாகவும் டிடிவி அவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் நோ சொன்ன மாதிரியும் ஒரு செய்திகள்லாம் வருது. அது உண்மையா இருக்கலாமா சார்?
அதான் இப்ப சொன்னேன். கண்டிப்பா அதான் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஓபிஎஸ்க்கு ஓகேன்றாங்க, இவர் இல்லை. ஏன்னா இவர் கொஞ்சம் காட்டமா பேசிட்டாரு எல்லார பத்தியும் அப்படிங்கும் போது அந்த வருத்தங்கள் இருக்கதான் செய்யும். சார், யாருமே அரசியல்ல வந்து இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு வர முடியாது. எல்லாரும் திமுக காரங்க ஆயிட முடியாது, எல்லாரும் திமுக ஆயிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு திட்டினவன நாளை காலையில சேர்த்துக்கிறதுங்கிறது ஒரு நடைமுறை அங்கதான் இருக்கு. செந்தில் பாலாஜியை திட்டுவாங்க, திருப்பி சேர்ப்பாங்க. ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவாங்க பாஜகவை. 98ல 99ல வாக்கெடுப்பு நடக்கும் போது ஆதரவா 5 பேரும் ஓட்டு போடுவாங்க, முரசொலி மாறன் உட்பட, உடனே கூட்டணி சேருவாங்க. இதெல்லாம் அங்க இவருக்கு கொஞ்சம், ஏன்னா புதிய தலைமை இல்லையா, ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெரிய இது உள்ளவங்க, பல வருஷம் இருந்தவங்க, பார்த்தவங்க. இவர் இப்பதான் வந்திருக்காரு ஒரு 6 வருஷம் முன்னாடி, ஒரு 8 வருஷம் முன்னாடிங்கும் போது அந்த ஒரு கோவங்கள் சட்டுன்னு மாறக்கூடிய சூழல் இருக்கும். அதனால அது தீரும். கூட்டணி எனும் போது அது கண்டிப்பாக தீரும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு சார். கண்டிப்பா அவரு பாஜக என்டிஏ கூட்டணியில் வருவார். நீங்க அதிமுக கூட்டணி சொல்ல முடியாது, ஏன்னா இதுக்கு ஏற்கனவே வரலாறு இருக்கிறது. விசிகா சொன்ன மாதிரி திமுக பாஜகவின் கூட்டணி, நாங்கள் திமுக தான் கூட்டணி, பாஜகவோடு இல்லை. அந்த மாதிரி இவங்க வந்து ஏடிஎம்கே கூட டைரக்ட் இல்ல, பாஜக உள்ளொதுக்கீடு, அந்த மாதிரி வர்றது கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
அப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு பிரச்சாரத்துல ஈடுபடும் போது அவர் சொன்ன வார்த்தை 17 கோடி முதலீடு ஈர்த்து வந்ததா சொல்றாங்க. ஆனா அந்த பணம் அந்த முதலீடுலாம் என்ன ஏதுன்ற விவரம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நேற்று கேள்வி எழுப்பியிருந்தாரு அங்க திருவாரூர் மாவட்டத்துல போய் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது. ஆனா உடனடியாக திமுக கூட்டணியில இருக்க பலரும் வந்துட்டு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. பொத்தாம் பொதுவா பேசிட்டு இருக்க கூடாது, விஜய்க்கு வந்துட்டு ஆதரவு கிடையாது, கமல்ஹாசனே சொல்றாரு கூட்டணியெல்லாம் வாக்காக மாறாது, நிதானமா செயல்படுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அவர் வந்து இப்போ நீங்க ஒரு dmk ஸ்போக்ஸ் பர்சன் சொல்ற மாதிரி தான் கமலுடைய கணக்கெல்லாம். அவரை வந்து நீங்க தனி கட்சிக்காரரெல்லாம் பார்க்காதீங்க. அவர் ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், dmkல ஸ்போக்ஸ் பர்சன். ஏன்னா அந்த கட்சி இதுலதான் எம்பி போறாரு அவர் ஆதரவுல. ஸோ அவரோட தான் பேசுவார். இன்னொன்னு விஜய் வந்து கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முதலீடுகள்லாம் போனீங்கல்ல, எவ்வளவு வந்துச்சுன்னு சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, அது எல்லாருமே கேட்கறது. ஆனால் முதல்வர் அவர்கள் முன்னாடியே ஒரு பேட்டியில என்ன சொன்னாரு, வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுலாம் மரபு கிடையாது, அதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னாரு. ஆனா இவரே ஏடிஎம்கே பீரியட்ல edappadi அவர்களை கேட்டாரு. இப்ப அவரு மாட்டேங்கிறார். இப்ப அந்த நிலைப்பாடுல விஜய் கேட்கிறாரு, எத்தனை வந்திருக்கு, எவ்வளவு பேருக்கு வேலை வந்திருக்கு சொல்லுங்க. அதை சொல்றதுல என்ன தயக்கம்? விஜய் கேட்கக்கூடிய கேள்வி இவர்களுடைய அஸ்திவாரத்துக்கு கொஞ்சம் ஆட்டம் காணுது. ஏன்னா நான் போய் 5-4 வருஷமா பல நாடுகளுக்கு போனேன், புறாவுக்கு சாப்பாடு போட்டேன், சைக்கிள் ஓட்டினேன், இந்த பொம்மைக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுத்தேன்லாம் சொல்லும்போது, இதெல்லாம் பண்ணீங்க சார், பைசா எவ்வளவு வாங்கினீங்க அப்படிங்கும்பொழுது பதில் சொல்ல முடியல இவங்களால. ஏன்னா இவங்கள்ட்ட அந்த என்ன சொல்றது, அந்த இது இல்லை. ஓப்பனா சொல்லணும்னா பல கம்பெனிகள் வரல, எம்ஓயு போட்ட இடத்துல வரல, அந்த முதலீடுகள் இவங்க சொல்ற 11 லட்சம் கோடிங்கிற முதலீடு வரல, இங்க இல்ல. அதனால இவங்களால ஒன்றும் பேச முடியாது. எப்பவுமே இந்த திராவிட கட்சிகள் இது பாத்தீங்கன்னாக்க ஸ்டைல், அந்த ஸ்டைல் பாத்தீங்கன்னாக்க கேள்வி கேட்ட உடனே அவங்கள விட்டு 10 பேரை விட்டு திட்ட விடுறது, சைட்ல இருக்கவங்க எல்லாம் திட்டுவாங்க, இவங்க நல்லவங்க மாதிரி அமைதியா இருப்பாங்க. ஏன்னா இப்போ மற்ற கூட்டணி கட்சிகள் பேசுதுன்னா அவங்களுக்கு எல்லாம் சீட்டு வேணும், கூடுதல் சீட்டு வேணும் கேட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சீட்டு வேணுமா, போய் அவனை திட்டிட்டு வா, 2 சீட்டு எக்ஸ்ட்ரா, நீ போய் அவனை நல்லா பேசிட்டு வா, ஒரு சீட் எக்ஸ்ட்ரா, இந்த பாணி தான். மற்றபடி இவங்களுக்கு பதில் சொல்ல திராணி இல்லை. இன்னும் முதல்வர் அவர்கள் முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும் போது சொன்ன அந்த அவருடைய பாணியிலேயே சொன்னா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, வக்கு இருந்தா அவரு வெள்ளை அறிக்கை கொடுத்து இவ்வளவு வந்திருக்கு இந்தா பேசாதப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அது வந்து இவங்கள்ட்ட வாய்ப்பு இல்லை. அதுல பயம், தோல்வி, இதெல்லாம் தான் பதட்டமா கூட்டணி கட்சிகளை விட்டு பேச வைக்கிறாங்க.
இல்ல, இந்த 17 லட்சம் கோடின்றது வந்துட்டு சாதாரணமா கடந்து போலாமா சார்? ஏன்னா வந்துட்டு எல்லாமே இங்க இருக்கக்கூடிய கம்பெனி தான் இருந்தாலும் ஒரு பக்கம் நியூ முதலீடுன்றது இங்க அவங்க சொல்லி தானே இருக்காங்க. அவங்க பெருமையா தானே சார் சொல்றாங்க.
கண்டிப்பா சார். அதாவது இந்த 11 லட்சம் கோடி, அதுல ஒரு விஷயம், 11 லட்சம் கோடி வந்துருச்சு 5 வருஷம்ன்றாங்க சார். நான் ஒரு உதாரணத்தோட கேட்கிறேன் சார். ஏன்னா நண்பர் பல இடங்களையும் நான் இதை திரும்பி மீண்டும் மீண்டும் அந்த ஒரு நிறுவனத்தை உதாரணமாக காட்டுகிறேன். இவங்க கொடுத்த செய்தி அரசு அறிக்கையிலிருந்து கேட்கிறேன். ஒரு நிறுவனம் வருது, கார் நிறுவனம் துவங்குறாங்க, இவர் போறாரு, அடிக்க ஒரு வருஷத்துக்குள்ள திறந்துட்டாங்க, நாங்க 50 நாள்ல அதுக்கு கிளியரன்ஸ் கொடுத்தோம், கட்டடம் கட்டி இன்னைக்கு கார் ப்ரொடக்ஷனே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். ஃபாஸ்டா நடந்துருச்சு, அவ்வளோ ஃபாஸ்டா, என்ன காற்றை விட வேகமாக, விண்டை விட ஃபாஸ்ட், விண்ட் ஃபாஸ்ட் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, 200 பேரை வேலைக்கு எடுத்தாங்க சார் ஃபர்ஸ்ட் மந்த்ல, அந்த ப்ரொடக்ஷன் டைம்ல லான்ச்சிங்காக கார் ரெடி பண்றாங்க. லான்ச்சிங்னா ஒரு கார்ல லான்ச் பண்ண முடியாது, சும்மா ஒரு கார் பண்றதுக்கு மெக்கானிக் ஷெட்ல உட்காந்து தட்டி பண்ண முடியாது. ஒரு 200 பேர் வேலைக்கு எடுத்துட்டாங்க. அன்னைக்கு நிலைமையில அந்த கம்பெனியில போடப்பட்ட காசு 1100 கோடி, சரிங்களா? இப்ப அந்த கம்பெனி இங்க பண்றதா சொன்ன முதலீடு 16,000 கோடி, சரியா? இப்போ இந்த 16,000 கோடி நீங்க வச்சுங்க, ஒரு 10 கம்பெனி வச்சுங்க சார். 10 கம்பெனி 1,60,000 கோடி, 10 கம்பெனி வருங்களா? இவங்க இன்வெஸ்ட் பண்ணது முதல்ல அங்க போட்டது 1100 கோடி. 10 கம்பெனி எவ்வளவு போடுவாங்க? 11,000 கோடி. 11,000 கோடி தான் வரும். அப்ப மீதி 149 எங்க எப்ப வரும்? இவங்க என்ன சொல்றாங்க, கியூமுலேட்டிவா தான் வரும். அடுத்தடுத்த முதலீடுகள் ஒண்ணு போடுவாங்க, ப்ரொடக்ஷன் நல்லா வரும், அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அடுத்து இன்னும் கொஞ்சம் போடுவாங்க, அடுத்து இன்னும் கொஞ்சம் போடுவாங்க. அப்படி அடுத்த 5 ஆண்டுகளில் இங்கே 16,000 கோடி அந்த நிறுவனம்னு சொல்றாங்க. அதே தான் எல்லா கம்பெனிக்கும். அப்போ 16,000த்துல 1000 தான் வந்திருக்கு, 10,000த்துல 1000 தான் வந்திருக்கு, 25,000த்துல 500 தான் வந்திருக்கு. அப்படி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா நீங்க வந்து இன்னும் 5 வருடத்தில் 11 லட்சம் கோடி வரும். ஆனா இப்ப வந்து எவ்வளவு சொல்ல மாட்டோம். அதுதான் இங்க பிரச்சனை. அப்போ விஜய் கேட்கிற கேள்வி அவர்கள், இது வந்து அண்ணாமலை அவர்கள், நயினார் அவர்கள், பாஜக சார்பிலும் edappadi அவர்கள் சார்பிலும் எல்லாருமே கேட்கிற கேள்விதான், நீங்க வந்து 11 லட்சம் கோடின்றீங்களா, அது எப்போ? 5 ஆண்டுகளுக்கு பிறகு. இப்ப எவ்வளவு வந்திருக்கு? நாங்க இப்பவே 11 லட்சம் கோடி தான் சொல்லுவோம்னா, இப்ப சார் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது +2 முடிச்சு 10th +2 school போய் 10th +2 போய் காலேஜ் போய் தான் அது டாக்டர் ஆகணும். நீங்க என்ன சொல்றீங்க? பிறந்த உடனே டாக்டர் பிறந்துட்டான், டாக்டர் பிறந்துட்டான் அப்படின்னா என்னையா டாக்டர் பிறந்துட்டாங்கிற, அவன் படிக்க போறான் அதனால டாக்டர் ஆகணும். அந்த மாதிரிதான் இவங்க சொல்ற முதலீடுகள். குழந்தை பிறந்துருச்சு, அதாவது அங்க இன்னும் முதலீடு வந்திருக்கு, ஆனால் அது டாக்டரா, இன்ஜினியரா, வக்கீலா, அரசியல்வாதியா, அதெல்லாம் அது வளர்ந்த பின்னாடிதான். அப்ப இந்த 11 லட்சம் கோடி என்பது அது வளர்ந்து வரும்பொழுதுதான். இப்போதைக்கு இவங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தால், மொத்தமே பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. 2 லட்சம் கோடியை கூட தாண்டுமான்னு நான் சொல்றது ரொம்ப அதிகமா எக்ஸாகரேட் பண்ணி நான் சொல்றேன். 2 லட்சம் இவங்க சொன்ன 11க்கும் நான் சொல்ற 2 எங்க இருக்கும்? நான் சொல்றதே எக்ஸாகரேட் பண்ணி சொல்றேன் நானே. எப்படின்னா அசல் அங்க வேற, இன்னும் குறைவு. அதனாலதான் கேட்கிறார்கள், நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுங்கள், என்ன வந்திருக்கு, வரவே இல்லை கம்பெனியை அப்படிங்கும்போது என்ன பிரச்சனை? நாங்க போட்ட எல்லா MOU, எல்லா மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இவ்வளவு போட்டிருக்கோம், நாங்க சும்மா போடுவோமான்னு கேட்குறீங்க. 700 MOU போட்டிருக்கோம் நாங்க இது வரைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு 700 800ன்னு போட்டாலே அது வந்துருச்சு, வந்த கணக்கு தான் இங்க வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கையெழுத்து போட்டாலே வந்துருச்சு, அவ்வளவுதான் சார் அப்படின்னா, edappadi அவர்கள் காலத்தில் போட்ட கம்பெனி எல்லாம் வரலன்னு நீங்க ஏன் சொன்னீங்க? edappadi அவர்கள் கையெழுத்து போட்டு பல நாடுகளுக்கு போனார், அவர் இங்க வரவழைச்செல்லாம் பேசினார் இல்லையா, பல MOU அவர் சைன் பண்ணார்ல. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? MOU கையெழுத்து போட்டதுனாலேயே வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நீங்க கையெழுத்து போட்டுட்டா வந்துரும்னு அர்த்தமா? அது எப்படி உங்களுக்கு மட்டும் வரும், அவருக்கு வராது? அப்ப அவருடைய ஆட்சி காலத்தில் கையெழுத்து போட்ட அந்த நிறுவனங்கள் ஏன் வரவில்லை, எதனால் வரவில்லை, யார் தடை செய்தது? அப்போ அவர் போட்டதுனால நீங்க வர வேணாம்னு விட்டீங்களா சொல்லுங்க. அப்போ அது ஒரு கேள்வியா நிக்குது. இதை விட பெரிய ஒரு வேடிக்கை, ஒரு நேற்று வந்த செய்தி சார். இவங்க கப்பல் அந்த துறை கடல்சார் முதலீடு 2 கம்பெனி பேர் சொன்னாங்க சார் நேத்திக்கு. நீங்க நல்லா பாருங்க, அந்த 2 கம்பெனியுமே மத்திய அரசு சார்ந்த கடல்சார் நிறுவனங்கள். இது வந்து இத்தனாயிரம் கோடி, இது இத்தனாயிரம் கோடின்னு கணக்கு காட்டுறாங்க சார். ரெண்டுமே இந்திய அரசின் மத்திய அரசின் சார்ந்த கடல்சார் நிறுவனங்கள். அப்ப நீங்க அந்த முதலீட சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்வெஸ்ட்மெண்டா பாப்பீங்களா, உங்களுடைய முயற்சியில வந்த இன்வெஸ்ட்மெண்ட்னு பாப்பீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓகே பண்ணுது, நாங்க இங்க ஆரம்பிக்கிறோம்னு, வேகமா போய் நாங்க தான் பண்ணோம் எங்களுதுன்னு இவங்க கணக்கு காட்டுறாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க எப்படி கணக்கு சேர்ப்பீங்க? முடியாது இல்லையா? அதுதான் இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட். எல்லாத்துலயும் ஸ்டிக்கரு. ஏற்கனவே இங்க இருக்கிற கம்பெனி போய் ஜெர்மன்ல பாக்குறது, இங்க கேரளால இருக்கிற லூலுக்காரரை போய் நீங்க துபாயில தான் பார்ப்பேன் சார், நீங்க கிளம்பி அங்க போங்க, நான் அங்க வந்து உங்களை மீட் பண்றேங்கிறது, இதெல்லாம் இவங்க பண்ற ஸ்டிக்கரு. ஸோ முதலீடு என்பது வரும், சரிங்களா? அவ்வளவுதான். அந்த குணா படத்துல கமல்ஹாசன் அவர்கள் வசனம் சொல்வார், வரும் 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 சுத்துவார், அந்த மாதிரி முதலீடு வரும், வெயிட் பண்ணணும், அவ்வளவுதான்.
இல்ல அப்போ அந்த 11 லட்சம் கோடின்றது வெறும் நம்பர் மட்டுமா கவுண்ட்ஸா இல்ல எப்படி சார்? ஏன்னா ஒரு ஒப்பந்தம்ன்ற போட்டிருப்பாங்களா, புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றது, அதை வச்சு பேஸ் பண்ணி தான் இவ்வளவு நாங்க ஈர்த்திருக்கோம் அப்படின்னு பெருமையா சொல்றாங்கல்ல சார்.
ஆமா, அதுதான் சொல்றேன் சார், ஒப்பந்தம் போட்டிருக்கு சார்.
ம்.
நீங்க சார்பில் ஒரு வீடு எடுத்துங்க சார், பிளாட்டுக்கு பேங்க்ல லோன் வாங்குறீங்க சார், ஓகேங்களா? எப்படி சார் கொடுக்குறாங்க உங்களுக்கு? ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொடுப்பாங்க. நீங்க இனிஷியலா உங்களுக்கு இவ்வளவு, நீங்க வீடு பாதி முடிஞ்சவுடன் இவ்வளவு, அடுத்த ஸ்டேஜ் முடிஞ்ச அப்புறம் இவ்வளவு ரிலீஸ் பண்றோம் தானே சார் பேங்க்ல ரிலீஸ் பண்றாங்க. ஆனா அந்த கடன் தொகை எவ்வளவு, அந்த வீட்டோட மொத்த மதிப்பு. நான் 50 லட்ச ரூபா கடன் வாங்குறேன் ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு ஒரு ஸ்டேஜா தான் எனக்கு காசு கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த மாசம் நான் கட்ட ஆரம்பிக்கும் போது எனக்கு 10 லட்சம் பேங்க்ல கொடுத்துருக்காங்க காசு. நான் வந்து அப்போ பேங்க்குக்காரன் காலையில என்ன பார்த்து, 50 லட்ச ரூபா கடன் வாங்கி எங்கன்னு கேட்பாங்களா? 10 லட்ச ரூபா கடன் வாங்கினியப்பா, அதுக்கு எப்படி இருக்கு வீடுன்னு கேட்பாங்க. 10 லட்ச ரூபா உனக்கு கொடுத்தேன்லப்பா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டியா, அடுத்த ஸ்டேஜுக்கு இந்தா 20 லட்சம் அப்படிதான் கொடுப்பாங்கல்ல. கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, இவர் பேர்ல எவ்வளவு அக்கௌண்ட்ல காசு இருக்கு, கடன் இருக்கு, இவர் பேர்ல 10 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு சார், சரி அடுத்த அந்த 20 லட்சத்தை கிளியர் பண்ணிடுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சார். அப்ப நீங்க எடுத்த உடனே இன்னைக்கு 50 லட்சம் வந்துச்சு, 50 லட்சம் வந்துச்சு அப்படின்னா சொல்லுவோமா? அதேதான் இங்க ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வரக்கூடிய பணம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு 11 லட்சம் கோடியை எட்டும். அந்த நிறுவனங்கள் நல்லா நடந்து வியாபாரம் நல்லா இருந்து கடையை மூடாம இருந்தா அந்த காசு வரும். அதுவும் அவங்க இன்வெஸ்ட் பண்றதை பொறுத்து. இன்னொன்னு அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். சப்போஸ் இப்போ ஒரு கார் நிறுவனம் 1000 கோடி போட்டு 1100 கோடி போட்டு தொடங்கிட்டாங்க, முதல் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. பக்கத்து மாநிலம் இதை விட நான் குறைவா உனக்கு காசு கொடு, கரண்ட் பில்லு கட்ட வேண்டாம், குறைவான காசுக்கு கிரவுண்டு தரேன் வாப்பான்னு கூப்பிட்டா அப்படியே இதை இங்க வச்சுப்பாங்க. ஒரு ப்ராஜெக்ட், அடுத்த ப்ராஜெக்ட் அங்க போவாங்களா, இங்க இருப்பாங்க, இடத்த காலி பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அப்போ மீதி அந்த 16,000 கோடியில் 1000 கோடி தவிர 15,000 கோடி எங்க போகும்? அங்கதான் போகும். அப்ப வராது இல்ல. அப்போ இது வந்து இன்னைக்கு சொல்றதுதான், நான் கொடுக்குறேன் உனக்கு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்க. சோ அதனால 11 லட்சம் கோடி என்பது பேப்பர்ல உள்ளது, வந்தது எவ்வளவு? அதுல இன்னொன்னு சொன்ன அத்தனை நிறுவனமும் இங்க வந்துருச்சா, தொடங்கிட்டாங்களா? இன்னொன்னு அவரே சொல்றாரு, தொழில்துறை அமைச்சர் சொல்றாரு, இங்க வந்து 70% அப்ரூவ் ஆன நிலைமையில இருக்குன்றாரு. அப்ரூவல் ஆயிடுச்சுன்றாரு. அப்ரூவல் தான் என்ன? அப்ப நீங்க அங்க இடம் உங்களுக்கு அலாட் பண்ணிட்டோம், நீங்க வந்து கட்டடம் கட்டிக்கலாம், நீங்க ஆரம்பிக்கலாம், இதுதான் அப்ரூவல். அப்போ இப்பதான் நீங்க வந்து அதை உங்களுக்கு ஒரு 70% பேருக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கீங்க, சரியா? அப்போ நீங்க வந்து அப்ரூவலே இப்பதான் நடந்து கொடுத்து முடிச்சிருக்கீங்க, வருதுன்னா இது எப்ப வரும்? வேலை 35 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைன்றீங்கல்ல, அது எப்ப வரும்? அந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் 3500 பேருக்கு வேலைன்னு சொன்னாங்க சார். அவங்க கார் லான்ச்சிங் போது 200 பேர் வேலைக்கு எடுத்திருக்காங்க சார். அப்ப மீதி 3300 பேர் எப்ப எடுப்பாங்க? அவங்க இன்ஃபேக்ட் வெளியில இருந்து ஆட்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க சொன்ன உள்ளூர் மக்களுக்கே வேலை, தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே நாங்க, அதுவும் அங்க அடிபட்டு போச்சு. அதுவும் இல்ல, அந்த கம்பெனில வெளியில இருந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நீங்க சொன்ன வாக்குறுதி போச்சா, நீங்க சொன்ன முதலீடு வரலையா, எதுவுமே சரியில்லையே. அதான் அவர் கேக்குறாரு. அதனாலதான் இவங்களுக்கு கோவம், ஐயோ கேக்குறாங்களே, இது இன்னும் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிடுச்சுன்னா. ஏன்னா ஏற்கனவே பாஜக பேசுது, ஏற்கனவே அதிமுக பேசுது, இப்ப இவரும் பேச ஆரம்பிச்சுட்டாரு. இவரை வந்து வேற மாதிரி பார்த்தாங்க, இப்ப இவரும் இதெல்லாம் கேட்கிறாரு கேள்வின உடனே சரி முதல்ல கொஞ்சம் பேசி த்ரெட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பண்றாங்க.
அவங்களுக்கு அந்த பயம் தான், தோல்வி பயம், உண்மை வெளிப்பட்டுடுச்சுங்கிற ஒரு இந்த உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி.
பாமக இப்போ இரண்டாக உடைந்து இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தினந்தோறும் திமுகவை எதிர்த்து ஒரு அறிக்கைன்றது கொடுத்துட்டு இருக்காரு. திமுக அரசு நடக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே. ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருந்து அதாவது செய்திகள் என்ன வந்திருக்காங்கன்னா, 30 சீட்டு தருவருடன் கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. 30 சீட்டு யார் சார் தருவாங்க? யார் தயாரா இருக்காங்க கூட்டணி வைக்கிறதுக்கு?
இல்ல, கண்டிப்பா கொடுப்பாங்க சார். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சமூகத்தின் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய கட்சி. இன்னொன்னு, இன்னைக்கு மட்டும் இல்ல சார், அந்த 30 நம்பருங்கிறது இன்னைக்கு மட்டும் இல்ல. அவர் 2020லயும் கிட்டத்தட்ட டிசம்பர் மாசம் முதல் வாரத்துல 2020ல இந்த 21 தேர்தலுக்கு முன்னாடி அவர் என்ன கேட்டாரு, இங்க இருக்கிறதுலே நாங்க தான் ரெண்டாவது பெரிய கட்சி, எங்களுக்கு 30 சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஏடிஎம் கிட்ட கேட்டார். அப்பவே கேட்டார் இல்லையா? அப்போ அன்னில இருந்து அவர் அந்த 30லயே குறியா இருக்காரு. 30 சீட்டு எங்களுக்கு வேணும், கொடுத்தா வரேன். ஆனா ஒண்ணு, அதை விட அவர் வந்து பேராசைப்பட்டு எனக்கு 50 கொடு 60 கொடு இந்த ரேஞ்சுக்கெல்லாம் போல பாருங்க. அன்னைக்கும் 30லயே இருந்திருக்காரு, இன்னைக்கும் 30லயே இருக்காரு. ஸோ அவர் வந்து கட்சி உடஞ்சிருச்சுங்கிறது சார், அது உட்கட்சி பிரச்சனை, அவங்க பேசி தீர்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு கையெழுத்து போடுற பவரை வந்து அன்புமணி கொடுத்துட்டாங்கன்றாங்க, இல்லைன்றாங்க, அது அப்பீல், அது அவங்களுக்குள்ள அப்பீல் போட்டோம். எப்படி இருந்தாலும் அந்த கட்சிக்கான ஒரு வாக்கு இருக்கு மிகப்பெரிய அளவுல. அவர்கள் ஜெயிக்க முடியல, உடனே கேட்பாங்க, மிகப்பெரிய அளவுல வாக்கு இருந்து அவங்களால ஏன் ஜெயிக்க முடியல, இங்க தனியா பெருசா வர முடியலையே. சீமான் 30 லட்சம் ஓட்டு வாங்கினாரு, ஜெயிச்சாரா? ஒரு கவுன்சிலர் கூட வர முடியும், செதறி கிடக்கு ஓட்டுக்கள். அதே மாதிரி பாமக தமிழகம் முழுவதும் உள்ள ஒரு பெரிய சமூகம், அந்த சமூகத்தின் சார்பாக நிற்கும் போது அவங்க tamilnadu ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்காங்க. ஒரு தொகுதியில இருந்தா ஈஸியா ஜெயிச்சிடலாம், முன்ன மாதிரி கிடையாது. இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இடம்பெயர்தல் நிறையா இருக்கு, அங்க இங்க மூவாயிரம் நிறைய. ஸோ அதுல இடம் மாறிடுச்சு. அதனால அந்த சமூகத்தின் வாக்குகள் அப்படியே இருக்கு, கிடைக்கும். 30ங்கிறது அவர் கேட்கறது வந்து என்னை பொறுத்த மட்டும் ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தான். 30ங்கிறது கரெக்டானதுதான், கிடைக்கும் அவருக்கு கண்டிப்பா.